திருச்சிற்றம்பலம். இன்பம் தருவன் குயிலே ஏழுலகும் முழுதாளி அன்பன் அமுது அளித்து ஊறும் ஆனந்தன் வான்வந்த தேவன் நன் பொன்மணி சுவடொத்த நற்பரிமேல் வருவானை கொம்பின் மிழற்றும் குயிலே கோகழி நாதனை கூவாய். கொம்பினில் அமர்ந்தவாறு குரலெடுத்து பாடுகின்ற குயிலே, நான் சொல்வதை நீ செய்தால் அனைத்து வகை இன்பங்களையும் உனக்கு அள்ளித் தருவேன். எம்பெருமானாகிய சிவன் ஏழு உலகங்களையும் முழுதாக ஆண்டு வருபவன். எல்லோரிடத்திலும் அன்பு செய்பவன். சிவஞானம் என்னும் அமுதத்தினை எல்லோருக்கும் அளிப்பவன். அடியார்களின் உள்ளத்தில் ஆனந்த வெள்ளமாய் ஊற்றெடுத்து நிற்பவன். விண்ணுலகிலிருந்து மண்ணுலகிற்கு வந்து தேவனாய் காட்சி தருபவன். தோற்றம் தரும் புள்ளிகளை உடைய குதிரையின் மீது ஏறி வருபவன். கோகழி என்னும் தலத்தினது தலைவனாய் உள்ளவன். அத்தகையவனை என்னிடம் வருமாறு கூவி அழைப்பாயாக. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.